Tamilnadu வரலாற்றில் வன்னியர்களுக்கு துரோகம் செய்த முதலமைச்சர் யார் என்று சொன்னால் வரலாற்றிலே அது மு க ஸ்டாலின் அவர்கள்தான் சொல்வார்கள். எல்லாம் நம்மிடம் இருக்கு, சக்தி இருக்கு, இளைஞர் சக்தி எல்லாமே இருக்கு, வழிகாட்டுறதுக்கு ஐயா இருக்கிறார். அன்றைய காலத்தில் இருந்த உழைப்பு இன்னைக்கு இருக்கிற உழைப்பு அது நம்ம ஏத்துக்கணும். அதெல்லாம் மீண்டும் வர வேண்டும், வர வைக்க வேண்டும். நீங்கள் அது உங்களுடைய கடமை. அது நடக்கும், நடக்கும், எங்கேயும் போல. நம்ம கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய சொத்து வந்து யாருன்னா என் தம்பிகளும் என் தங்கைகளும் தான் மிகப்பெரிய சொத்து. வரம் இருக்கு, இயற்கை கொடுத்த வரம், அதை பாதுகாக்க முடியாத துப்பு இல்லாத ஆட்சியினர். இன்னைக்கும் கூட்டணியில ரெண்டு தொகுதி தான் ஜெயிச்சிருக்கிறோம். அப்ப எனக்கு ஒரு சந்தேகம், இது வளர்ச்சியா? நம்ம வளர்ந்திருக்கிறோமா? உண்மையான வளர்ச்சியா? இவ்வளவு ஆண்டு காலத்துக்கு பிறகு இன்னைக்கு ரெண்டு எம்எல்ஏ, அன்னைக்கு தனியா நின்று ரெண்டு எம்எல்ஏ. அப்போ நமக்கு பலம் இருக்கு, எல்லாம் நம்மிடம் இருக்கு, சக்தி இருக்கு, இளைஞர் சக்தி எல்லாமே இருக்கு, வழிகாட்டுறதுக்கு ஐயா இருக்கிறார், கொள்கை இருக்குது, செயல் திட்டம் இருக்குது, தொலைநோக்கு பார்வை இருக்குது, எல்லாம் இருக்கு. ஆனால் அன்றைய காலத்தில் இருந்த உழைப்பு இன்னைக்கு இருக்கிற உழைப்பு அது நம்ம ஏத்துக்கணும். குறைச்சல் தான். ஏத்துக்கிறீங்களா? ஏத்துக்க மாட்டீங்களா? ஏத்துதான். அன்னைக்கு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. ஐயா சொல்லிட்டார், நான் போய் குதிக்கணும், குதிச்சிட்டேன், களத்துல இறங்கணும். இன்னைக்கு போன் வச்சுதான் கிராமத்துக்கு போறது கிடையாது, ஒன்றிய செயலாளர் போறது கிடையாது, மாவட்ட செயலாளர். நம்ம ஒரு இலக்கு வச்சிருக்கிறோம். இன்னைக்கு Tamilnadu ல யாரு போய் கேளுங்க, பொதுவானவங்க கேளுங்க, பாட்டாளி மக்கள் கட்சியா? அதுதான்ப்பா சிறந்த கட்சி, நல்ல கொள்கை வச்சிருக்கிறாங்க, நல்ல கோட்பாடு, தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு சிந்தனை, தினம் ஐயாவுடைய அறிக்கை, தினம் போராட்டங்கள், இதுதான் சிறந்த கட்சி என்று யாரு கேட்டாலும் சொல்லுவாங்க. ஆனால் அந்த களத்துல இந்த செய்திகளை நீங்க போய் சேர்க்கிறீங்களா? இல்ல. சேர்த்தா போதும். கடந்த நாடாளுமன்ற தேர்தல் கடந்த ஆண்டு நடந்தது. எனக்கெல்லாம் எவ்வளவு பெரிய வருத்தம்.
ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் ஓட்டு. இந்த தொகுதி நாடாளுமன்ற தொகுதியில் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியில நம்ம நான்கு தொகுதிகள் இதற்கு முன்பு சட்டமன்ற உறுப்பினர்களாக வெற்றி பெற்றோம். ஆறுல நாலு எம்எல்ஏ நம்ம அந்த தொகுதியில் இருந்தோம். ஆனா நம்ம கிடைச்சது எவ்வளவு வாக்குகள்? சொற்ப வாக்குகள். சரி, திமுக ஐநூறு ரூபா கொடுத்தான், அண்ணா திமுக ஐநூறு ரூபா கொடுத்தான். ஆனாலும் நம்ம வாக்குகள், நம்முடைய உழைப்பு அது எங்க போச்சு? ஓமலூர் தொகுதியில நம்ம சட்டமன்ற உறுப்பினர் இருந்தோம், ஐம்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் தனியாக பெற்றோம். எடப்பாடி தொகுதியில் ஐம்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் அண்ணாதுரை எங்க போட்டிட்டப்போ, தனியா போட்டிட்டப்போ எங்க போச்சு மீதி எல்லாம்? அதெல்லாம் மீண்டும் வர வேண்டும், வர வைக்க வேண்டும். நீங்கள் அது உங்களுடைய கடமை. அது நடக்கும், நடக்கும். எங்கேயும் போல இந்த வாக்குகள்லாம் எங்கேயும் போல இருக்கு. இன்னும் பத்து மாதம் தேர்தலுக்கு இருக்கு, சட்டமன்ற தேர்தலுக்கு இருக்கு. இந்த பத்து மாதத்துல நீங்க களத்துல இறங்குங்க, செயல் திட்டம் இருக்கு, களத்துல இறங்குங்க. ஏன்னா நம்ம போன்று உங்களை போன்று யாராலும் உழைக்க முடியாது. ஆனா இப்ப ஏதோ ஒரு தோய்வு அப்படி இப்படின்னு ஒண்ணு இந்த மைண்டு கொஞ்சம் எல்லாம் கிளியர் ஆயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய சொத்து வந்து யாருன்னா என் தம்பிகளும் என் தங்கைகளும் தான் மிகப்பெரிய சொத்து. வேற எந்த கட்சிக்கும் இந்த சொத்து கிடையாது, எந்த கட்சிக்கும் கிடையாது. எந்த என் தம்பிகளும் என் தங்கைகளும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லை அவங்களுக்கு. சொல்லிட்டார்ப்பா ஐயா, சொல்லிட்டார்ப்பா, நான் இறங்கி போ, அவ்வளவுதான். எந்த இது வேணும் அது வேணும், ஆஹா. அவனுக்குள்ள மனசுக்குள்ள அப்படியே அந்த வெறி, அந்த வெறி இன்னும் பத்து மாதத்துல நாம் பார்க்கணும். சேலம் மாவட்டம் Tamilnadu டில் முதன்மை மாவட்டம். இந்த தேர்தலில் நம்ம எல்லா இடத்துலையும் நம்ம வெற்றி பெற வேண்டும். வரம் இருக்கு, இயற்கை கொடுத்த வரம், அதை பாதுகாக்க முடியாத துப்பு இல்லாத ஆட்சியில் இன்னைக்கு முதலமைச்சர் விழுப்புரத்துல தியாகிகள் மணிமண்டபம் திறக்கிறார். எந்த தியாகிகள்? ஐயா ஒரு வாரம் சாலை மறியல் அறிவிச்சார். இவங்க கிட்ட கேட்டு கேட்டு பார்த்தாரு, கொடுக்கல, இடஒதுக்கீடு கொடுக்கல, தனியா கொடுக்கல. பிறகு ஐயா அவர்கள் ஒரு வாரம் சாலை மறியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல செப்டம்பர் பதினேழுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும். அதுல முதல் நாள் இருபத்தோரு பேர் அவங்களோட உயிர்களை தியாகம் செய்தார்கள். இன்னைக்கு வரைக்கும் அதை பத்தி கேட்கறதுக்கு ஒரு கட்சி கூட துப்பு கிடையாது, ஒரு இயக்கம் கூட வாயை திறக்கல. இன்னைக்கு வரைக்கும் ஒரு கண்டிப்பு ஒண்ணும் கிடையாது. அப்படிப்பட்ட தியாகிகளுக்கு இன்னைக்கு மணிமண்டபம் கட்டுறாங்க, கட்டுங்க. ஆனா அந்த தியாகிகள் குடும்பம் என்ன சொல்றாங்க?
எங்க தாத்தா எதுக்கு அந்த பையன் பேரங்கிட்ட இப்ப கேட்டா, என் தாத்தா எதுக்கு உயிரை கொடுத்தாருன்னா, Tamilnadu ல இருக்கிற பிற்படுத்தப்பட்ட வன்னியர் மக்கள்லாம் படிக்கணும், வேலைக்கு போகணும், அந்த நோக்கம் தான் ஐயாவுக்கும். ஆனா அதெல்லாம் விட்டுட்டார் முதலமைச்சர் அவர்கள். நான் மணிமண்டபம் கட்டுவேன், ஆனா வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன். இது ஒரு அடையாளம். மணிமண்டபம் கட்டுங்க, ஆனா அது போதாது எங்களுக்கு, இடஒதுக்கீடு கொடுங்க. உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது, எல்லா அதிகாரம் உங்களுக்கு தான், கையெழுத்து போட்டா போதும். இதை கொடுக்க முடியாத ஒரு முதலமைச்சர். ஆனா நான் சொல்றேன், Tamilnadu வரலாற்றில் வன்னியர்களுக்கு துரோகம் செய்த, இன்னும் சொல்ல போனா வன்னியர்களுக்கு அதிக துரோகம் செய்த முதலமைச்சர் யார் என்று சொன்னால் வரலாற்றிலே அது மு க ஸ்டாலின் அவர்கள் தான் சொல்வார்கள். இது நான் சொன்னது சாதாரண வார்த்தை கிடையாது. ஏன்னா எம்ஜிஆர் கூட ஐயாவுக்கு நேரம் கொடுக்கல, ஆனா அது அவருக்கு தெரியாது. அதன் பிறகு எப்படியோ ஐயா அவருக்கு சந்தித்த நேரத்தில் எம்ஜிஆர் அவர்கள் ஐயா கிட்ட, ஐயா வந்து எம்ஜிஆர் கிட்ட பார்த்து பேசி, இந்த மாதிரி இந்த சமுதாயம் பின்தங்கி இருக்கு, இவ்வளோ வரலாறுலாம் ஐயா பேசின பிறகு, ஐயோ எனக்கு தெரியாம போச்சுங்க டாக்டர், இப்படி இருக்குதா, இவ்வளோ மோசமா இருக்கா, யாருமே சொல்லலை என்கிட்ட. பிறகு ஐயா கிட்ட எம்ஜிஆர் சொன்னார், கடைசி காலத்துல சொன்னாரு, நிச்சயமா நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதன் பிறகு பதினஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீட தயார் பண்ணி வச்சாங்க மசோதாவை. அதன் பிறகு பார்த்தா அடுத்த மாதம் எம்ஜிஆர் அமெரிக்காவுக்கு போனாரு, அவருக்கு உடம்பு சரியில்லை, அப்புறம் இறந்துட்டார். அதன் பிறகு கலைஞர் வந்தாரு. கலைஞர் கூட இருபது விழுக்காடு எம்பிசின்னு கொடுத்தார். அதுல எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்துட்டார். அவர் சமுதாயம் உள்ள சேர்த்து கொடுத்துட்டார், நூத்தி ஏழு சமுதாயத்தை கொடுத்துட்டார். அவரு கூட ஏதோ பண்ணியிருக்கிறார். ஜெயலலிதா அம்மையார் அதுக்கு பிறகு வந்தாங்க. அந்த அம்மையார் நல்லதும் செய்யல, கெட்டதும் செய்யல. அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமி வந்தாரு. அதான் பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு சட்டத்தை கொண்டு வந்தார். அந்த சட்டத்தை ரத்து பண்ணிட்டாங்க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி காலத்துல. சரியான முறையில வாதம் நடக்கல, நீதிமன்றத்தில் ஏதோ போட்டுக்கிட்டு பண்ணி பிறகு உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்குகிறது. என்னன்னா, Tamilnadu டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது, தாராளமா கொடுங்க. இந்த மக்கள் முன்னேறக்கூடாது, இந்த மக்கள் படிக்காம கல்வி அறிவு இல்லாம மதுவுக்கும் குடிக்கும் போதைக்கும் அடிமையாகி அப்படியே இருக்கணும், முன்னேறக்கூடாது. அப்பதான் இவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, இவங்க ஓட்டு வங்கி.
அந்த ஒரே காரணத்துக்காகத்தான் இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் அதிகாரம் இருந்தும், தரவுகள் இருந்தும், உச்சநீதி வழக்கு தீர்ப்பு இருந்தும், எல்லாம் இருந்தும் மனசு இல்லை அவருக்கு. இன்னொரு பத்து மாசம் அவ்வளவுதான், பொறுத்துட்டு இருங்க. பத்து மாசத்துல இவருக்கு ஒன்றும் பணமும் போறது கிடையாது. பார்த்துடலாம், எல்லாம் பார்த்துக்கலாம்.